அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கதை அக்கறை பச்சை. வாங்க கதைக்குள்ள போகலாம். அங்க வாசப்படியை ஏறும் பொழுதே ராம் சர்மாவுக்கு தலை சுத்திக்கிட்டு வந்துச்சு. சட்டுன்னு செவத்தை பிடிச்சு நின்னுகிட்டாரு. இதை கவனிச்ச மருமக வனஜா பொறிஞ்சி தள்ள ஆரம்பிச்சிட்டா. வாயிலிருந்து கூர் ஊசிகளா வந்துச்சு அவளுடைய வார்த்தைகள். இப்ப இவர் வாக்கிங் போகலன்னா யார் கேட்டா? ரிட்டையர் ஆனா பேசாம வீட்டுல இருக்கணும். கொஞ்ச நேரம் கூட சும்மாவே இருக்கிறது இல்ல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது சாக்கு சொல்லி ஊரை சுத்துறது, அப்புறம் தலையை சுத்துறது, மயக்கம் வருது, வயித்த புரட்டுதுன்னு ஏதாவது காரணம் சொல்லி படுத்துக்க வேண்டியது. இப்படி அடிக்கடி டாக்டர்கிட்ட போய் கொடுத்துட்டு வர்றதுக்கு இங்க என்ன கொட்டியா கிடக்குது? அவ இவ்வளவு பேசும் பொழுதும் அவரு பதில் எதுவும் சொல்லாம வராண்டால போய் அமைதியா உட்காந்துக்கிட்டாரு. சி, என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு தன் வாழ்க்கையே நொந்துக்கிட்டாரு. வனஜா உள்ள போய் அவ கணவர்கிட்ட என்னதான் சொன்னாலோ உடனே கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவரோட பிள்ளை ஸ்ரீதர் வந்து அவன் பங்குக்கு அவரை இன்னும் கொஞ்சம் திட்டிட்டு போனான். இவ்வளவு கலவரத்துலயும் நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த குழந்தை அவர்கிட்ட வந்து மறக்காம ஸ்கூலுக்கு போகும்போது டாட்டா சொல்லிட்டு போச்சு. ஒரு 5-10 நிமிஷத்துக்கெல்லாம் அவருடைய மருமக வந்து எல்லாமே டைனிங் டேபிள் மேல எடுத்து வச்சிருக்கேன், போட்டு சாப்பிடுங்க, சும்மா வெளியில சுத்திக்கிட்டு இருக்காதீங்க, எங்கேயாவது விழுந்து விழுந்து வச்சீங்கன்னா வயசான காலத்துல உங்களை ஒழுங்கா பாத்துக்கலன்னு எங்க தலை தான் உருளும் சொல்லிட்டு வனஜா ஆபீஸுக்கு கிளம்பினா. கீ கொடுத்த பொம்மை மாதிரி அவ கணவனும் ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டு அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அங்க நின்னுட்டு இருந்த மகனை பார்க்கும் பொழுது அவருக்கு, ச்சே, இப்படியே ஒரு பிள்ளையா, இதுக்கா இவனை நம்ம இவ்வளோ அருமை பெருமையா வளர்த்தோன்னு அவனை மனசுக்குள்ளேயே திட்டினாரு. அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே அப்ப திடீர்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அப்பா, டேபிள் மேல டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், பிளாஸ்க்ல காப்பி போட்டு வச்சிருக்கேன், பச்சை தண்ணியை குடிக்காதீங்க, நான் சுடு தண்ணி ஆற வச்சு பாட்டிலில் ஊற்றி வச்சிருக்கேன், சரியா, அதை குடிங்க, மாத்திரையும் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டதும் மறக்காம எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு பின்பக்க வாசல் வழியா வந்த குரலை கேட்டதும் தன்னை அறியாம ஜன்னல் வழியா திரும்பி பார்த்தாரு. பின்னாடி பக்கத்து போர்ஷன்ல மாலதி தான் தன்னோட மாமனார் வெங்கட்ராமனுக்கு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ கவலைப்படாம போமா, நான் என்ன சின்ன குழந்தையா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தள்ளாடி தள்ளாடி வெங்கட்ராமன் கதவு பக்கத்துல வந்து நின்னாரு. நீங்க இப்ப எதுக்கு வெளியே வரீங்க? நான் என்ன சின்ன குழந்தையா? நான் போறேன்ப்பா, நீங்க உள்ள போங்க, காத்து சில்லுன்னு இருக்கு, அப்புறம் சளி பிடிச்சுக்கும், அப்புறம் உங்க புள்ள பார்த்தாருன்னா யார் அவருக்கு பதில் சொல்றது அப்படின்னு செல்லமா கடிஞ்சுக்கிட்டே மாலதி அவரை உள்ள கொண்டு போய் படுக்கையில படுக்க வச்சா. முரளி இன்னைக்கு வந்துடுவான்லம்மா? ஆமாப்பா, கண்டிப்பா வந்துருவாரு. சரி, நான் கிளம்பட்டுமா? புடவை மடிப்பு கால்களை தவழ மாலதி ஹேண்ட்பேக்கோட வெளியில கிளம்பினா. அவ கணவன் முரளிக்கு ஊர் ஊரா சுத்துறது தான் வேலை. பல நாட்கள் அவன் இப்படிதான் வேலை விஷயமா வெளியில போயிடுவான்.
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகியும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. இந்த போர்ஷனுக்கு குடி வந்து 2 வாரம் தான் ஆகியிருக்கும். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராம் சர்மா தன்னுடைய மருமகளையும் மாலதியையும் ஒப்பிட்டு பார்த்து எடை போட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு மனசு தாளல. சாப்பிடலான்னு வந்து மேஜையில உட்காந்தா அவருக்கு சாப்பாடு இறங்கல. அவருக்கு பிடிக்காத குழம்பு வேற வச்சிருந்தா. பின்பக்க போர்ஷன்ல இருக்கிற வெங்கட்ராமனை பார்க்கும் பொழுது இவருக்கு பொறாமையா இருந்துச்சு. 4 பசங்க இருந்தும் மாலதி கிட்ட இருக்காருன்னு தெரிஞ்சுது. வெங்கட்ராமன் கிட்ட பேசினதுல ஒரு சில விஷயங்கள் அவரை பத்தி அவருக்கு தெரிய வந்தது. எனக்கு ஒண்ணுன்னா என் பையன் முரளி தாங்க மாட்டான். என் மருமக மாலதி ரொம்ப நல்ல பொண்ணு. கொஞ்ச நாளா எனக்கு உடம்பு சரியில்லை, ஆனா அவளும் ஆபீஸ் போய்கிட்டு இருக்கால, அதனால தான் கொஞ்சம் அவளுக்கு வேலை அதிகமாயிடுச்சு வெங்கட்ராமன் சொன்னாரு. சரி, நீங்க ஏன் மத்த பிள்ளை கிட்ட போய் இருக்க கூடாது? ரொம்ப யதார்த்தமா தான் கேட்டாரு ராம் சர்மா. வெங்கட்ராமன் பதில் எதுவும் சொல்லாம ஒரு சின்ன சிரிப்பை மட்டும் சிரிச்சுட்டு அப்படியே விட்டுருவாரு. இங்க ராத்திரி பூரா ராம் சர்மாவுக்கு ஓயாத இருமல். மகனுக்கும் மருமகளுக்கும் பசங்களுக்கும் தூக்கம் கெடக்கூடாதுன்னு எவ்வளவு நினைச்சு அடக்க நினைச்சாலும் அவரால் முடியல. அவர் இரும்பிக்கிட்டு இருக்கும் பொழுதே மருமகளோட வார்த்தைகள் அம்பு மாதிரி வந்து விழுந்துச்சு. ஃப்ரிட்ஜு தண்ணியை குடிக்காதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே, சின்ன குழந்தைங்க கூட ஒரு வார்த்தை சொன்னா கேட்டுக்குதுங்க. ஆனா உங்க அப்பா இருக்காரே. ஸ்ரீதர் அவசர அவசரமா வெளியில வந்தான். ஏன்பா இப்படி, நாங்க தூங்குறதா வேண்டாமா? காலையில எழுந்து நாங்க ஆபீஸ் போக தேவையில்லையா? நீங்க பாட்டுட்டு இப்படி சொல்ற பேச்சை கேட்காம ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருந்து படுத்துக்கிட்டீங்கன்னா எங்களால லீவ் போட்டு கூட பக்கத்துல இருந்து பார்க்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஸ்ரீதர் கத்தினான். அது ஒன்றும் இல்லப்பா, அடை சாப்பிட்டேன்ல, அந்த தாகம் தான், அதனால்தான் கொஞ்சம் ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா சரியாயிடும்னு நினைச்சேன். அது என்னடானா இப்போ அது வேலையை காட்டுது. புள்ளைக்கு சமாதானம் சொல்லி அனுப்பி வச்சாரு. இறந்து போன தன் மனைவியை நினைக்கும் பொழுது அவரையும் அறியாம கண்கள்ல நீர் திரண்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு, இந்தாங்க பிளாஸ்க்ல சுடுதண்ணி இருக்கு, இதை குடிங்க, இருமல் சரியாயிடும். வந்து பிளாஸ்கை வச்சுட்டு வனஜா வேகமா உள்ள போயிட்டா. இப்படியே ஒரு வாரம் ஓடுச்சு. மருமகளோட வாய்க்கு பயந்துக்கிட்டு ராம் சர்மா இப்பெல்லாம் வெளியே போறதே இல்லை. டிஃபனை முடிச்சிட்டு ஒரு புக் ஒன்று எடுத்துக்கிட்டு ஈசி சேர்ல வந்து உக்காந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பின்கட்டு வீட்டுல இருந்து பல விதமான குரல்கள் கேட்க ஆரம்பிச்சுது. ஒரு மணி நேரமா மூச்சு விட முடியல. நல்ல காலம் பக்கத்து வீட்டு பையனை அனுப்பி என்னை கூப்பிட்டு விட்டாரு. மாலதி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. முரளி ஸ்கூட்டர்ல வர பின்னாடியே டாக்டர் கார்ல வந்து இறங்கினாரு. இதையெல்லாம் பார்த்த ராம் சர்மாவுக்கு வெங்கட்ராமனுக்கு தான் என்னமோ ஆயிடுச்சுன்னு பதச்சு ஓடினாரு.
வெங்கட்ராமன் நல்லா 2 தலகாணி வச்சு அது மேல உயரமா தலை வச்சு படுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பவும் மூச்சு விட ரொம்பவே சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. முரளி, முரளி, என் பக்கத்திலே இருப்பா, எனக்கு என்னமோ ஆகுதே, அம்மா தாயே, என்னை கஷ்டப்படுத்தாம கூட்டிட்டு போ, நான் உன் கூட வர தயாரா இருக்கேன் அப்படின்னு அவர் கண்ட மேனிக்கு புலம்ப ஆரம்பிக்க சுத்தி நின்ன எல்லாருக்குமே அழதான் வந்துடுச்சு. இப்படி முரளியும் மாலதியும் படுற அவஸ்தையை பார்க்கும் பொழுது அவங்க இந்த கிழவனுக்காக இவ்ளோ பண்றாங்களே, நம்ம படுத்தா நம்ம மருமகளும் மகனும் இப்படியெல்லாம் நினைச்சுக்குவாங்களா என்ன? ராம் சர்மா அதுக்கு மேல அங்க நிக்க முடியாம தள்ளாடி தள்ளாடி தன் வீட்டுக்கு வந்துட்டாரு. வயசாயிடுச்சு, எந்த நேரமும் எது வேணாலும் ஆகலாம், யாருக்காவது தந்தி கொடுக்கணும்னா இப்பவே கொடுத்துருங்க டாக்டர் சொல்லிட்டு கிளம்பினாரு. முரளி பதறி அடிச்சுக்கிட்டு டெலிகிராம் ஆபீஸுக்கு ஓடினான். மாலதி அழுதுகிட்டே அவர் பக்கத்துல வந்து உக்காந்தா. தந்திய பார்த்த மகன்களும் மகள்களும் பறந்து வந்தாங்க. அப்பா அப்பான்னு ஒரே கூப்பாடு சத்தம்தான். முரளி, அப்பாவுக்கு அல்வா பிடிக்குமே, வாங்கி கொடுத்தியா? பெரிய அண்ணன் நாராயணன் தான் கேட்டான். அவியல்னா அப்பாவுக்கு உயிராச்சே மாலதி, அடிக்கடி அவருக்கு நீ பண்ணி கொடுப்பியா இல்லையா? அவருடைய பெரிய பெண் கேட்டா. நீ நல்ல டாக்டர் கிட்ட காட்டியிருக்கலாம் முரளி. சரி போ, ஆனது ஆச்சு, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஃபோனாவது பண்ணியிருக்க கூடாதா? சின்ன அண்ணா ரமணி சொன்னான். இதையெல்லாம் வெங்கட்ராமன் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தவர் அப்படியே கண்களை மூடி போய் சேர்ந்தும் விட்டாரு. வீடே அல்லோலகலப்பட்டுச்சு. கல்யாண சாவாச்சே, பெரிய தலைல அமர்க்கலமா சமையலும் சாப்பாடும் பேச்சுமா இருந்தது. மாலதி, குழந்தைங்க ராத்திரி பால் தான் குடிக்கும், 2 லிட்டர் பசும்பால் கூட வாங்கி வந்துரு சரியா? நாத்தனார் மீனா உத்தரவிட்டா. முரளி, பசுமாடு தானம் பண்ணணும், நல்ல மாடா பார்த்து வாங்கு, விலை பத்தியெல்லாம் கவலைப்படாத, எவ்வளோ ஆனாலும் வாங்கிடு. பெரியவரோட காரியம் எல்லாம் ஜாம் ஜாம் நடந்து முடிஞ்சுது. அப்பாடா, வெங்கட்ராமனுக்கு இத்தனை பசங்க பெண்களா, ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான். சாப்பாடுனா சாப்பாடு, கல்யாண வீட்டுல கூட இப்படி போட மாட்டாங்களே, அசந்து போனார் ராம் சர்மா. அவர் பின்பக்க அறையில வந்து உட்காந்துக்கிட்டு ஜன்னல் வழியா முரளியோட குடும்பத்தையே பார்த்து ஏக்க பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு எல்லாரும் கிளம்புறதுக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. ஒரே பேச்சுமா சத்தமா இருந்துச்சு. இவ்வளோ பெரிய கூட்டம் இன்னைக்கு கிளம்பிடுச்சுன்னா வீடே வெறிச்சோடி போயிடும்ல, பாவம். அப்புறம் தனியா இருப்பாங்க இந்த மாலதியும் முரளியும். வெங்கட்ராமன் ரொம்பவே கொடுத்து வச்சவர் தான். தன்னை போல ஒரே பிள்ளையா பெத்து அவங்க கிட்ட இப்படி பிக்கல் பிடுங்கன்னு இல்லாம இத்தனை பசங்களை பெத்துக்கிட்டு எவ்வளோ பாசத்துக்கு நடுவுல வாழ்ந்திருக்காரு. அவர் நினைச்சிட்டு இருக்கும் பொழுதே முரளியோட வீட்டுல அங்க இருக்கவங்க பேசின சத்தம் கேட்டுச்சு. சரி சரி, எல்லாத்தையும் இங்கேயே பிரிச்சுக்கிட்டு கிளம்பிடலாமா?
பெரிய அண்ணாவோட குரல் தான் கேட்டுச்சு. இவ்வளவு நேரம் ஏக்கத்துல இருந்தவர் இப்ப கொஞ்சம் அதிர்ந்து போய் உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சாரு. எனக்கு என்னமோ முரளிக்கு அதிக பங்கு இருக்கும்னு தான் தோணுது, அப்படித்தானே? பெரியவரை இவ்வளவு காலம் முகம் சுழிக்காம கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு வந்தானே, அதுக்காக கூட இருக்கலாம்ல. சரி, அம்மா நகைகளை லாக்கர்ல இருந்து எடுத்துட்டு வந்தீன்னா அதையும் பிரிச்சுக்கலாம். என் பொண்ணு கல்யாணத்துக்கு எடுத்து வைக்க எனக்கு வசதியா இருக்கும். இவ்வளோ நாள் தான் கிழம் பூத மாதிரி யார் கண்ணிலையும் காட்டாம பத்திரப்படுத்தி வச்சிருந்தது, இப்பயாவது கொண்டு வா. அவர் மக விமலா தான் சொன்னா. எல்லாம் சரியா இருக்கா பாருங்க, இல்ல இந்த முரளிக்கே எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருக்க போறாரு. ரெண்டாவது பையன் ரமணி தான் சொன்னான் கோபமா. எனக்கு ஒரு பைசா கூட வேண்டாண்ணா, நான் காசுக்காக அப்பாவுக்கு இதெல்லாம் செய்யல, நீங்க கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு முரளியோட குரல் கேட்க ராம் சர்மா அசந்து போனார். ஆஹா, இவெல்லாம் பிள்ளை. வெங்கட்ராமன், நிஜமாவே சொல்றேன், நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவர் தான். தசரதனுக்கு ஒரு ராமன் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு இந்த முரளி கிடைச்சிருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே பாராட்டினாரு. அவங்களுக்குள்ளேயே எல்லாத்தையும் சமமா பங்கு போட்டிருப்பாங்க போல. கசமசான்னு பேச்சுவார்த்தை கேட்டுது. ராம் சர்மாவுக்கு எதுவும் புரியல. என்னவே முரளி வேண்டா சொன்னாலும் நிச்சயம் அவங்க அவனை கட்டாயப்படுத்தி ஏதாவது கொடுக்க தான் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு நம்பினாரு. ஒரு வழியா எல்லாரும் கிளம்பி போனாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அவர் மகனும் மருமகளும் குழந்தைங்களோட வெளியில கிளம்பி போயிட்டாங்க. அவருக்கு முரளி கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆவலா இருந்துச்சு. தட்டு தடுமாறி செவுத்த புடிச்சுக்கிட்டு பின்பக்க வீட்டுக்கு வந்தாரு. மாலதி, அப்பா ஹார்ட் அட்டாக்ல படுத்த அன்னைக்குல இருந்து எல்லா கணக்கையும் எழுதிட்டேன், ஒரு பைசா விடல, சரியா? கிட்டத்தட்ட 15,000 ஆயிடுச்சு. மாடே 2,500 ஆயிடுச்சு தெரியுமா? பெரிய அண்ணன் கடைக்கு போயிட்டு வரதுக்கு எல்லாம் பெட்ரோலுக்கான காசு தோ இந்த பக்கம் எழுதியிருக்கேன், 500 ரூபாய் ஆச்சு. அவன் கணக்கு வழக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே முரளியை கூப்பிட்டுக்கிட்டே ராம் சர்மா உள்ள போனாரு. ஆ வாங்க சார் அப்படின்னு முரளியை உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சான். என்ன கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கியா? ஒரு வழியா எல்லா காரியமும் முடிஞ்சிடுச்சு போல. சரி, உன் பங்குக்கு எவ்வளவு கொடுத்தாங்க முரளி அப்படின்னு அவர் திடீர்னு கேட்டுட்டாரு. முரளிக்கே கொஞ்சம் தூக்கி வாரி தான் போட்டுச்சு. அவன் திடுக்கிட்டு அவரை நிமிர்ந்து பார்த்தான். எதை சார் கேக்குறீங்க? நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் முரளி. அப்பா காரியத்தை ஜம்முன்னு நடத்தி எல்லா செலவையும் நீயே ஏத்துக்கிட்ட. உங்க அண்ணாக்கள் ஒரு பைசா கூட செலவு பண்ணலன்னு எனக்கு தெரியும். அதனால தான் கேட்குறேன். அட்லீஸ்ட் உனக்கு வர வேண்டிய பங்கையாவது அவங்க சரியா கொடுத்தாங்களா இல்லையா? அவரோட ஆவலை அடக்க முடியாம திரும்பவும் கேட்டாரு. முரளி பதில் எதுவும் சொல்லாம தன் அப்பா படுத்துக்கிட்டு இருந்த கட்டிலுக்கு கீழே அவன் பார்வை போச்சு. இவர் திரும்பி பார்க்க அங்க அவர் உபயோகிச்ச செருப்பு மட்டும்தான் இருந்தது. பரதனுக்கு ராமரோட பாதுகை எப்படியோ அப்படிதான் எனக்கும், இதுதான் என் அப்பாவோட சொத்து. இதை கேட்டதும் ராம் சர்மா அதிர்ந்து போனார். என்ன அநியாயம், நீ சும்மாவா விட்ட? நீயே அவர் வயிற்றுல பிறந்த பிள்ளை தானே, அது எப்படி அவங்க உனக்கு எதுவுமே தராம உன்னை ஏமாத்தலாம்? கோபத்துல பொங்கி எழுந்தார்.
முரளி லேசா சிரிச்சுட்டு அவனே சொன்னான், இல்ல சார், நான் அவர் பெத்த பிள்ளை இல்லை, நான் அவரோட வளர்ப்பு பிள்ளை தான். பெத்த பிள்ளைகள் அவரை பாரம்னு நினைச்சு ஒதுக்கிட்டாங்க. என்ன 2 வயசுல இருந்து எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நன்றி கடன் அடைக்க எனக்கு இதை விட வேற பாக்கியம் கிடைக்குமா என்ன? அப்பாவையும் அம்மாவையும் அவங்க கடைசி காலத்துல நான் தான் சார் கூட வச்சு பார்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் கூட அவங்க இருந்திருக்கலாம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அவங்க 2 பேரை கேட்காம நான் ஒண்ணு கூட பண்ண மாட்டேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் அம்மா இறந்து போனாங்க. அப்பத்துல இருந்து அப்பாவை கண்ணும் கருத்துமா தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்படி திடீர்னு உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு. என்னால அதை தாங்கிக்கவே முடியல சார் சொல்லிட்டே முரளி சின்ன குழந்தை மாதிரி அழுதான். தான் வளர்த்ததுக்கு பிரதிபலனா இவன் தன்னை வச்சு காப்பாத்துட்டோன்னு வெங்கட்ராமன் தன்னோட இறுதி காரியத்துக்கு கூட ஒரு காசு கூட அவனுக்கு தராம இறந்து போனாரா? ராம் சர்மாவால அதிர்ச்சியில பேச முடியல. அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு வந்துட்டார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தன் மகன் வர, ஏண்டா ஸ்ரீதர் ஏன் இவ்வளோ நேரம்? அவர் மகனை பார்த்து கேட்க வனஜா கத்திக்கிட்டே உள்ள வந்தான். நாங்க என்ன சின்ன குழந்தைங்களா? எதுக்கு இப்படி பனி கொட்டுறப்ப வாசல்லே நின்னுட்டு காத்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு சொன்னா கொஞ்சம் கூட புரியாதுப்பா. 4 பேர் எங்களை தான் தப்பா சொல்லுவாங்க. எத்தனை முறை தான் உங்களுக்கு சொல்றது? என்னங்க, நான் எத்தனை முறை சொன்னாலும் இதுதாங்க உண்மை. உங்க அப்பா குழந்தைங்களோட ரொம்ப மோசங்க சொல்லிட்டு அவ வேக வேகமா உள்ள போனா. முன்னாடி மாதிரி இப்போ தன் மருமகள் கத்தும் பொழுது ராம் சர்மாவுக்கு கோபமோ எரிச்சலோ வரல. வெங்கட்ராமனோட பிள்ளைகளையும் அவங்களுடைய மருமகள்களை விட தன் மகனும் தன் மருமகளும் எவ்வளவு மேலானவங்கன்றது அவரால் இப்பதான் புரிஞ்சுக்க முடிந்தது. தன் மகனும் மருமகளும் அவரை பார்த்து கத்தினாலும் அவங்களுக்கு அன்பை காட்டுறதுக்கு தெரிஞ்ச ஒரே வழி இந்த கண்டிப்பு தானே இப்பதான் அவருக்கு புரிஞ்சுது. சிடு சிடுன்னு கத்துனாலும் வஜ வஜன்னு இவ்வளோ பிள்ளைகளை பெத்து என்ன பிரயோஜனம் இருக்கு? தன் கடைசி காலத்தை தன் கண்ணுக்கு கண்ணா பெத்து வளர்த்த பிள்ளைகள் கிட்ட கழிக்க முடியாம இப்படி வளர்த்த பிள்ளை கிட்ட இருக்கணும்ன்றதுதான் அவருடைய தலையெழுத்தா? தன் மகனை நினைக்கும் பொழுது அவருக்கு ரொம்ப பெருமையாவே இருந்துச்சு. அவங்க தன் மேல இருக்க அக்கறையிலையும் நன்மைக்காகவும் தான் அவங்க இப்படி பேசுறாங்கன்னு புரிஞ்சுக்கும் பொழுது தான் எவ்வளோ அதிர்ஷ்டசாலின்றது அவருக்கு இப்பதான் தெரிய ஆரம்பிச்சுது. நினைக்கும் பொழுதே ரொம்ப காலம் கழிச்சு அவர் மனசுக்கு இப்பதான் நிம்மதியா இருந்தது. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இத்தனை நாள் மகனும் மருமகளும் கத்தும் பொழுது அது தன்னை பிடிக்காம தன் மேல இருக்க வெறுப்புலதான் அவங்க இப்படி பேசுறாங்கன்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தார். ஆனா அவங்களுக்கு அன்பை காட்ட தெரிஞ்ச ஒரே வழி இந்த கண்டிப்பு தான்றது அவருக்கு இப்பதான் புரிஞ்சுது. இக்கரைக்கு அக்கறை பச்சையாதான் இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து பார்க்கும்பொழுது வெங்கட்ராமன் தன் மகன்கள் மகள்கள் மருமகள்னு ரொம்ப சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறதா தான் ராம் சர்மா நினைச்சார். ஆனா கிட்ட வந்து பார்க்கும் பொழுதுதான் அவருடைய நிலைமை இன்னும் ரொம்ப மோசமா இருக்கு. என்னவே திட்டினாலும் கொண்டாலும் தன் பெத்த பிள்ளை தன்னை இந்த கடைசி காலத்துல பத்திரமா பாத்துக்கிறத நினைக்கும் பொழுது அவருக்கு பெருமையாவும் திருப்தியாவும் இருந்துச்சு. ஒருவேளை இந்த விஷயம் அவருக்கு தெரியாம போயிருந்தா கடைசி வரைக்கும் அவர் மகனையும் மருமகளையும் அவர் தப்பாவே தான் நினைச்சிருப்பாரு. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராயாம முடிவு செய்யறது ரொம்ப தப்புங்க. அத அவர் இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டாரு. சரிங்க, இந்த பதிவோட இந்த கதையை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேற ஒரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.